வாராகி தேவிக்கு உகந்தது இன்றைய தினமான ஆஷாட பஞ்சமி திதி. பஞ்சமி திதியில் வாராகியை வழிபடுவதும் தரிசிப்பதும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்வதும் உன்னத பலன்களை தந்தருளும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். வீட்டில் விளக்கேற்றி வாராகியின் மூலமந்திரத்தை சொல்லி ஏதேனும் ஒரு இனிப்பை நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டால் வேண்டியது எல்லாம் தந்தருள்வார். அப்படிப்பட்ட முக்கியமான உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த வாராகியை போற்றக்கூடிய எளிய 4 மந்திரங்களை தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே வாராகியை தியானித்துக் கொண்டு நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை உங்களுடைய வேண்டுதலை மனதில் நிறுத்திக் கொண்டு கூறுங்கள். கண்டிப்பாக நாம் கேட்கும் அனைத்து வரங்களையும் தந்தருள்வாள் வாராகி அன்னை. வாராகியினுடைய மூல மந்திரம் ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வாராகி சொப்னம் டஹ டஹ ஹும் பட் நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ. ருந்தே ருந்தினி நமஹ. ஜம்பே ஜம்பினி நமஹ. மோகே மோகினி நமஹ. ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சதுர்முக ஜிஹ்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் ஐம் டஹ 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 ஹும் அஸ்த்ராய பட். ஓம் வாம் வாராகி தேவ்யை நமஹ. ஓம் வ்ரூம் சாம் வாராகி கன்யகாயை நமஹ. இந்த மந்திரத்தை இன்றைய தினம் நாம் கூறினால் வாழ்வில் இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகும் என்பதாக பலஸ்ருதி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவ்யை நமஹ. க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் கூறினால் வீட்டில் தனம் தானியம் பெருகும், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும், கடன் தொல்லையிலிருந்து மீள்வீர்கள். லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவீம் பாதுகாப்யாம் நமஹ. இந்த மந்திரத்தை சொல்லி வாராகி தேவியை வணங்கி வந்தால் எதிர்ப்புகள் விலகும், தடைகள் அகலும். கட்டாயம் இன்றைய தினம் வாராகி தேவியை போற்றுவோம், துதிப்போம், மனதார பிரார்த்திப்போம். மங்கள காரியங்களை தருவாள், மங்காத செல்வங்களை எல்லாம் வழங்குவாள்.